ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு நாள் மதியம் ஓல்டு ஹாலில் பகவான் தன் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு, ஜெகதீசா மலைக்கு போகலாம் வா என்றார். இந்த வெயிலேயா பகவானே, என்னால் முடியாது என்றார் ஜெகதீச சாஸ்திரி. நான் நடக்கிற பாதையிலே நீயும் நட, போகலாம் வா என்றார் பகவான். பகவானே நீங்க வேற, உங்களால் முடியும், என்னால் முடியாது பகவானே என்றார் ஜெகதீச சாஸ்திரி. ஏன், நானும் உன்னை மாதிரி ரெண்டு காலில் தானே நடக்கிறேன், தேவையில்லாம பயப்படாதே, எழுந்திரு போகலாம் என்றார் பகவான். பகவானிடம் இருந்து தப்பிக்க முடியாது என்று தெரிந்த ஜெகதீச சாஸ்திரி பகவானுடன் நடக்க ஆரம்பித்தார். பாறைகள் பொசுக்கியது. சிறிது நேரம் சென்றவுடன் சாஸ்திரி, பகவானே ஒரு அடி என்னால் எடுத்து வைக்க முடியலை, நிற்கிறதே சிரமமாயிருக்கு, மலை அனல் கக்குகிறது பகவானே என்று கத்தினார். பகவான் ஒன்றுமே நடவாதது போல சும்மா பயப்படாதே வா என்றார். இப்படியே சித்த நேரம் நின்னேன், என் தலை வெடிச்சிடும், நான் செத்துடுவேன் என்று உண்மையிலேயே கூறினார் ஜெகதீச சாஸ்திரி. பகவான் அமைதியாக கூறினார், ஜெகதீசா பயப்படாதே, நான் சொல்றதை கேளு. நீதான் சூரியங்கிற பகவானை வரணும். சூர்யாஸ்மின், நான் சூரியன், ஜபம் பண்ணு. உண்மையிலே நீதான் சூரியங்கிற திடம் வேணும். அப்புறம் பாரு, நீயே சூரிய சொரூபமாயிடுவே. சூரியனோட அம்சம் அப்படியே வந்துடும். அப்புறம் சூரியன் எப்படி உஷ்ணம் கக்கும்? ஜெகதீச சாஸ்திரி பகவான் கூறியபடியே ஜபிக்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்திலேயே மாற்றத்தை உணர்ந்தார். சூடு தெரியவில்லை, மாறாக குளிர்ச்சியை உணர்ந்தார். பகவானுக்கு ஈடாகவே வேகமாக நடந்தார். கந்தாசிரமத்தை அடைந்தபொழுது கால் சுடவே இல்லை. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.